மம்மி எங்கே வந்திருக்க?
இது உரக்கடைக்கு வந்திருக்கேன். இந்த பாதாணிக்க மரத்துல தான் ஒரே புழு பூச்சா இருக்குது. மருந்து வாங்கி தொளிக்கலான்னு இப்போ வந்திருக்கோம்.
ஆனால் நான் பேசுறேன் அவர்கிட்ட.
கொடுங்க கொடுங்க.
அது என்ன மருந்து கொடுக்குறதுன்னு சொல்லுவார்.
ஹலோ அண்ணா, அந்த பாதனிக்காய் மரத்தில் ஒரு புழுவாக நிறையா இருக்குதுங்கண்ணா மரத்தில் ஃபுல்லாக.
பூச்சி,
அதுக்கு தான் அந்த உரம் அந்த ஏதோ கெமிக்கல் மாதிரி அடிச்சு விட்டா கொஞ்சம்.
வெள்ளை பூச்சி இல்லை, பெரிய பூச்சின்னு சொல்றேன்.
வெள்ளைப்பூச்சி இல்லை, வெறும் இல்லை புழு தான். இந்த நீ வேணா சொல்லு, நீ தான் உனக்கு தான் பார்த்த, நீ தான் உனக்கு தான் தெரியும்.
பூச்சி நல்லா பெரிய பெரிய பூச்சி நீட் நீட்டமாக இருக்குதுங்க.
புழு அது, பூச்சி இல்லை.
அது புழுன்னு சொல்லுவோம். என்னங்க? ஆமாங்க, அப்படியே நீட் நீட்டமாக ஒட்டிட்டு தலையை புல்லாம அரிச்சு தின்றுதுங்க. தலை ஒரு தலை கூட நல்லா நல்லா ஓட்டை விழுந்து புழு பூச்சி நிறைய கொச கொச அசிங்கமாக இருக்குது மரத்துக்கு.
தண்ணி மருந்து ஸ்ப்ரே தான் பண்ணணும்.
என்னங்க
அதான் ஸ்ப்ரே மாதிரி தாங்கண்ணா.
மரங்களா?
எத்தனை மரம் இருக்கு?
ஒரே மரம் தாங்கண்ணா, வீட்டு வாசல் வச்சிருக்கோம்.
எத்தனை தேங்காய்ங்களா? அதுக்கு எத்தனை தேங்காய் அடிக்குதுன்னு கேட்குறாரு அப்படின்னு எனக்கும் புரியல.
டேங்க் அடிக்கிறதுனா?
நான்
ஹலோ
இந்த பவுடரை போட்டு பார்க்க சொல்கிறேன்.
ஓகே.
வேலை இது எப்படி நம்ம வேலை இருந்து போடுறதா? எப்படி போடுறது?
ஆமாம், பவுடர் அப்படியே தூவி விடுறது மரத்து மேலே, மரத்துக்கு அப்படியே தூவி விடுறது.
தூவி விடுறதாமா? சரி சரி பார்க்குறேன்.
இது வேலைக்கு ஆகலைன்னா இதுதான் அடிக்கணுமாமா.
சரி, 90 ரூபா.
ஆ 90 ரூபாய் அம்மா, 90 ரூபா தான் கொடுங்க.
இது வந்து கம்பளி புழு இந்த மாதிரி தான் கட்டுறாங்க.
அதான் எல்லாமே.
எல்லா பூச்சியுமே சாவுங்களா?
ஆமாம்,
எல்லாம் பிடிச்சிக்கிட்டோம்.
இது அப்படியே தூவி விடுறதா மரத்தில்.
அது பூச்சி.
ஆனால் இது எப்படிங்கண்ணா யூஸ் பண்ணணும் அதுவும் சொல்லிடுங்க கொஞ்சம்.
ஆமாம்,
கையில் அள்ளி தூவுங்கண்ணா.
சும்மா கையில் வெறுங்கையில் யூஸ் பண்ணலாமா?
ஆ,
சரி, ஓகே ஓகே.
கையை கழுவிங்க நல்லா.
ஆ okay okay.
அது ஒன்றும் பண்ணாது, எதுவும் ஒன்றும் பண்ணாது, எதுவும்
ஒன்றும் பண்ணாதுங்களா?
சரி ஓகே.
பண்ணாது.
சரி சார், அதான் ஏன்னா என்ன அடிச்சதில் தான் ஃபஸ்ட்டு தடவை வாங்குறோம். இந்த மாதிரி ஆடுதா இல்லைங்க.
ஒரு புழு.
மரம் வச்சு நாங்கள் கொரோனா போது மரம் வச்சோம்.
கொஞ்சோண்டு ஒரு டப்பாவில் போட்டுக்குங்க, அள்ளி தூவுங்க.
ஆ ஓகே ஓகே.
சரி சரி
மரம் எட்டுற அளவு கொஞ்சம் குதிரை குதிரை இருந்துச்சுன்னா எட்டி அப்படியே தூவுங்க.
ஆ இல்லை, மாடியிலேருந்து அப்படியே தூவி விட்டா கூட கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கும். கைக்கு எட்டுற அளவுக்கு தான் இருக்குது.
ஆ,
சரி செல்வோமா,
சரி பார்ப்போம்.
அது கையில் கூட வண்டியில் வச்சுக்கிறேன்.
பூச்சிக்கொல்லி மருந்து
வண்டியில் தான் வச்சுக்கலாம். ஒரு வழியாக வாங்கியாச்சு.
உரக்கடை எல்லாமே வச்சிருப்பாங்க இருக்குது.
என்னது இது?
என்ன தெரியல. இது என்னதுங்க?
இதுங்க செடிங்களுக்கு உரம்.
இது ஓ செடி உரங்களா? செடிக்கு போடுற உரம்.
அண்ணா இங்கே என்ன நார்மலாக அந்த மாடி தோட்டம்லாம் வச்சுருக்கோம்ல, அதுக்கெல்லாம் உரம்லாம் கிடைக்குங்களா?
அதான் இது.
அதுதான் இது மாட்டு.
ஓ
அது கிட்டன்னு ஒன்று இயற்கை உரம் இருக்கு.
ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும்.
நான்
அந்த கொக்கோ பிட்டு அதெல்லாம் கலந்துலாம் போடுவாங்க.
குக்கப்பட்டு கிடையாது, இது இயற்கை உரம்னு கிட்டுன்னு ஒன்று இருக்கு.
ஆ ஓகே.
அதில் 10 பாக்கெட் இருக்கும்.
ஆ
ஆஹா ஓஹா
10 பாக்கெட்டையும் ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் போடலாம்.
ஆ ஆ ஓ அப்படியா?
ஓகே ஓகே.
260 ரூபா ஒரு பை அது.
நீங்கள் வச்சுருக்கீங்களா?
அது இது
ஆ
சரி, வேணா வரணும்.
எவ்வளோ வருங்க?
ஆ,
இது
இது இது
இது எல்லாம் கெமிக்கல்.
கெமிக்கல்.
கெமிக்கலாமா? நேச்சுரலாகவே வச்சுருக்காங்க, நேச்சுரல் வரலாம்.
ஆஹா இயற்கையானது.
இயற்கை உரம் இருக்கு.
அதான் அதான் அதான்.
சரி, மறுபடியும் வரப்போ வாங்கிக்கிறேங்க.
ஆ சரி. இது 1 கிலோ 100 ரூபா, அரை கிலோ 50 ரூபா. நீ கையில் எடுத்தது 50 ரூபா.
50 ரூபாய்ங்க.
ஓ சரி சரி.
அதுதான் ஃபர்ஸ்ட் இங்க வரேங்க சொன்னாங்க ஒருத்தர், இங்க கடை இருக்குது போங்க அப்படின்னாங்க. அதான் சரி இப்படியே வந்தேங்க. தெரிஞ்சுட்டோம்னா இனிமேல் எதுனாலும் வந்து வாங்கிக்கிறோம்.
இங்க பாரு சாட்டெல்லாம்.
சாட்டை
ஒரு காலத்துல சாட்டையெல்லாம் நீ வச்சிருந்த தெரியுமா வீட்டுல?
வச்சிருக்கிறேன்.
சுருக்கு சுருக்கு.
இதெல்லாம் வச்சு அடி விழுவோம்.
ஓகே, இதெல்லாம் ஒரு காலத்துல பார்த்தது சாட்டை கயிறெல்லாம்.
சாட்டை அடி வாங்கியிருக்க நினைப்பு இருக்குதா?
நானே இருக்கிறனாலதான் சொல்றேன்.
சொலார் சொலார் அவன் தப்பிச்சுக்கோ, நீ தாங்க மாட்டிக்குவ.
ஆமா, பெரிய பசங்கனாலே இழிச்சவாய்ங்க தானே வீட்டுல.
அவன் உஷாரு, அவன் அவன் தப்பிச்சுக்கோ உஷாரா.
கிளம்பலாம். மாமி என்ன இடம் இது?
எங்க ஊர் காவேரி ஆறு பாருங்க. காவேரி ஆறு வத்தி போய் வர வரன்னு கிடக்குது. கொஞ்சோண்டு தான் தண்ணி இருக்கு, வாய்க்கா தண்ணி அளவு தான் இருக்கு.
தண்ணி சுத்தமா இல்ல.
தண்ணியே கிடையாது. இப்ப நம்ம இந்தாண்டு தான் இருந்தாலும் ஈஸியா போலாங்க. நல்லா நடந்து
அதான் பாரு, இவ்வளவு தண்ணி வத்திருச்சு.
இவ்வளவு வத்திருச்சு. எப்படி பைப்புல தண்ணி வருது கவலை. இப்ப பைப்புல தண்ணி கம்மியா தாங்கன்னு வருது.
ஆமா,
தண்ணியா பார்த்து பக்குவமா பழகிக்க வேண்டியதுதான். தண்ணி ஆத்த சுத்தமா வத்தி போச்சு. எங்க ஊர் ஆரம்பா இருக்குல்ல, எங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது. எவ்வளவு தண்ணி காட்டியிருக்கோம். பாலத்துக்கு போது போச்சு போச்சு.
பாலம் நம்பி அந்த பாலத்துல அடைச்சு வச்சிருவாங்க, அப்படி இருக்கும்.
அப்படி தண்ணி போன ஆத்துல தண்ணியே காணும் எங்க ஊர் ஆத்துது.
எப்பயுமே இப்படிதான் இருக்கும்.
எனக்குன்னு ஆமாங்கண்ணா, ஆடி மாசம் இன்னும் ஒரு 2 மாசம் தான் இருக்கும், அப்புறம் தண்ணி வந்துடும்.
ஆடி மாசம் தான் திறந்து விடுவாங்க டேமு. அதான் இந்த பங்குனி மே மாசங்கிறனால கொஞ்சம் வெய்ய காலம்.
இந்த ஒரு 3 மாசம் இந்த வெய்ய காலத்துக்கு வத்தி போச்சு. அப்புறம் ஆடி மாசம் தான் தண்ணி நிறைய வரும்.
ஆமா,
இப்போ வர வரன்னு கிடக்குது. போனா ஆத்த ஜாலியா நீச்சல் அடிச்சு தண்ணி ஊத்திட்டு நண்டு மீன் எல்லாம் பிடிக்கலாம்.
இப்ப ஃபுல்லா சேருதான் இருக்கும்.
ஆமா சரி, ஆமா சேரா இருக்குங்கண்ணே.
ஆமா
ஏன்னா இப்ப ஆத்தி மீன் கிடைக்குங்கண்ணே. இன்னைக்கு ஒரு காலையிலேயே ஆத்தி மீன் போட்டு வச்சிருந்தாங்க.
ஆமா, எல்லாம் வெறும் பாறை தான்.
பாரு, வலை போட்டு மீன் பிடிச்சி இப்ப ஃப்ரெஷ்ஷான மீனா வலை போட்டு பிடிச்சி கொடுப்பாங்க நமக்கு. ஆத்தி மீன் வேணா வாங்கிக்கலாம்.
சரி செல்வம்,
சரிங்கண்ணே, போயிட்டு வரோம். ஆறையும் காட்டிட்டோம். எங்க ஆஸ்பத்திரிக்கு போனோம். ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு
கையை காட்ட. இங்க பாருங்க,
குளுக்கோஸு, நான் குளுக்கோஸ் வச்சதே கிடையாது. குளுக்கோஸ் எப்ப வச்சேன்னா 2 பசங்க பிறந்த போதே எனக்கு குளுக்கோஸ் வச்சாங்க. அதுக்கு பிற்பாடு குளுக்கோஸுங்கிறதே கிடையாது.
கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் கையில குளுக்கோஸ்.
இப்பதான் குளுக்கோஸு சுகர் அதிகமாயிருச்சுன்னு சுகர் ஊசி, சத்து ஊசி, குளுக்கோஸ் எல்லாம் குளுக்கோஸ்லேயே கலந்து குளுக்கோஸ் வச்சு விட்டாங்க. சரின்னு வச்சுக்கிட்டு மரத்துல
சுகரை கண்ட்ரோல் பண்ணணும். சுகர் ஹெவியா போயிருச்சு உனக்கு.
பாதாணிக்காய் மரத்துல பூச்சி நிறைய விழுந்துருச்சு. அதுக்கு மருந்து வாங்கிட்டு அப்படியே வந்தோம். சரி, எங்க ஊர் ஆறக்காங்கன்னு எங்க ஊர் ஆத்தையும் காட்டுறோம். இப்போ எல்லாம் முடிஞ்சது. இப்போ வீட்டுக்கு தான் நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி கிளம்பலாமா? போய் ரெஸ்ட் எடு. ஏன்னா குளுக்கோஸ் போட்டு கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுக்கணும்.
இல்லை ரெஸ்ட் இல்லை. காலிஃப்ளவர் தா பெருசு இங்கே போய் சில்லி போட்டுக்கலாம்.
வா போலாம் போலாம்.
அது சில்லி பண்ணு பொண்ணு அப்படியே வச்சிருக்கிறேன். பெருசா பண்ணா தீராதுக்கு நீங்க வந்தாதான் தீரும். அதுதான் அதுக்கு எப்படி இது.
ஆ சரி ஓகே.
இப்போ போய் சில்லி போட்டு நம்ம சாப்பிட போறோம். சரி போயிட்டு வரோம். வீட்டுக்கு போறோம். நீங்க பாருங்க, போகுது பாரு எப்படி கொண்டு பாரு, போகுது பாரு, போகுது பாரு, எப்படி நடந்து போகுது பாரு.
எது? ஆ,
இப்படியா நடக்குது பாரு.
இது புழுவாது இப்படி இருக்கு?
பூச்சிங்கிற இந்த புழு புழு பூச்சி பாரு.
முன்னாடி தான் அதுதான் முன்னாடி முடிஞ்சாங்க.
இந்த மாதிரி நான் இப்பதாம்மா பாக்குறேன். இந்த மாதிரி நிறைய இருக்கு.
உள்ளுமே கொச கொசன்னு ஒரு தலையை தட்டி விட்டு உடச்சு விட்டேன் நான்.
இதான் இந்த மரத்துல ஃபுல்லா இப்படிதான்.
ஒரு தலையை உடச்சு விட்டேன்.
ஆமா
இந்த பூச்சி நம்ம இப்பதான் பாக்குறோம். தலையை அப்படியே தின்று பார்த்தா செடி பாரு, ஒரு இலை கூட நல்லா இல்ல.
ஆமா, எல்லா இலையுமே ஒரு ஓட்ட ஓட்டையா தான் இருக்கு. எல்லா இலையுமே ஓட்டை இப்படியே தான் இருக்குது.
அது இல்லாத பூச்சி பாருங்கண்ணே, அது தலையை பாரு எத்தனை ஒரு தலைக்கு ஒரு கருமம் சொல்றதுக்கு மாதிரி.
பாப்போம். அதான் இங்க பாரு, எல்லா இலையிலுமே இருக்குது. சரி வா, அடிச்சு விடுவோம்.
வயசான தொலைச்சு இது எப்படின்னு தொலைக்க முடியும்? இது இருந்து முடியுமா?
ஆமா, மேல மாடியில போய் கொஞ்சம் கொஞ்சமா கொட்டி கொட்டி விடுவோம்.
ஆமா பாப்போம் எப்படி சாகுது.
அது கொஞ்சம் கொஞ்சமா செத்துனா உற்பத்தி ஆகாது, அவ்வளவுதான்.
ஆமா
உற்பத்தி குறைச்சோம்னாலே போதும், இருக்கிறதெல்லாம் செத்துரும், அதுக்கப்புறம் வளராது.
இது ஆரம்பத்துல இருந்தே போன வருஷம் இருந்தே இருக்கு. அந்த பையன் செஞ்சதுனால இதாயிருக்கும். அந்த பையன் செய்யற விட்டுட்டா அப்படின்னு இதாகுது. போலாம் சாப்பிட்டு
சரி, வீட்டுக்கு வந்தாச்சு. நேற்று போய் இந்த பூச்சிக்கொல்லி மருந்து வாங்கிட்டு வந்தோம். அந்த மரத்துல எல்லாம் அடிக்கிறதுக்கு போயிட்டு எல்லாம் தூவி விட்டுறலாம்.
ஆ
இப்ப நைட்டு போடலான்னு பார்த்தோம், மறந்துட்டோம்.
ஆ.
சரி இப்ப போயிட்டு இங்க இருந்து கொஞ்சம் தூக்கி மேலமா கீழே நின்று ஏதோ வராம பாத்துக்கோமா.
ஆமா
மேல போயிட்டு தூவி விடுறேன். மொட்டை மாடிக்கலையும் பால்கனிலையும் தூவி.
எதனால இப்படி தூவி விடுறீங்க?
ஏ பூச்சி போடுறா, அந்த மாதிரி இதா இருக்கு. மேல காட்டுறேன்.
இலையெல்லாம் ஓட்ட விழுந்துருச்சுதா?
இலையும் ஓட்ட போது பூச்சி ஒரு மாதிரியா இருக்கு. இங்க இங்க இதை இங்க
ஆ
இந்த மாதிரி இலை ஃபுல்லா இருக்குது.
ஆ ஆ
இலை பாரு, மொத்தமா அரிச்சு வச்சிருக்கு. இந்த மாதிரி மரம் ஃபுல்லா இப்படிதான் இருக்கு.
இந்த புழுவெல்லாம் பாத்துக்கிறேன்.
1 kg packet.
ஆ.
அம்மா போடுறேன், இலை கிளியர் பண்ணு. அக்கா நவருங்கா.
இதான் மருந்தா?
ஆமா, பவுடர் மாதிரி தான்.
ம். இதை எப்படி யூஸ் பண்ணணும்?
சும்மா தூக்குறதா. கடைக்காரங்க வந்து இதை போட்டு பாருங்க, ஒருவேளை இது ஒர்க் அவுட் ஆகலைன்னா இது மாதிரி அடிக்கணும்ட்டாங்க, மருந்து அடிக்கணும்ட்டாங்க.
ஓ.
நான் நவுந்துக்கோமா, நீ உள்ள போயிருமா. சரி இப்ப கீழே போயிட்டு கீழே இருந்து அடிச்சிடலாம்.
ம்.
அந்த மரத்துல எல்லாம் கொஞ்சம் போடலாம், கீழே மரத்துக்கலாம். அவ்வளோ முடிஞ்சது, முக்கால் பாக்கெட்டு காலி. கொஞ்சம் பேக்கப்க்கு எடுத்து வைக்கலாம்.
சரி.
நாலு பேர் பக்கத்துல இருந்து கொஞ்சம் தூக்கி போட்டு கரெக்டா இருக்கும். ரொம்ப மருந்து chemical.
A few moments later.
இன்னைக்கு சண்டே சமையல். என்ன சமையல்மா?
இந்த ஊர்ல சண்டே சமையல் விரதங்கண்ணே.
விரதம். இந்த விரதம் வந்துட்டு சாதாரண விரதம் கிடையாது, மகா விரதம்.
இன்னைக்கு விரதம். ஆமா இன்னைக்கு விரதம். மகா சங்கமம் மாதிரி மகா விரதம்.
ஆமா, அம்மாவோட அம்மா வீட்டுல கறி விருந்து.
உங்க பாட்டி சொல்லாதல்ல.
எங்க ஆயா வீட்டுல, எங்க மாமா வீட்டுல
இன்னைக்கு விருந்து தேவம் போனவன் தேவம் தேவம் முடிஞ்சு இன்னைக்கு கறி விருந்து கூப்பிட்டுருக்காங்க. அதனால சரி அங்க சாப்பிட போலான்ட்டு. இப்போ எது செய்யல, இப்போ வெங்காயம் உரிச்சு வைக்கிறேன். மத்தியானம் மூணே ஸ்கூலுக்கு போறதுக்கு எதுவும் செஞ்சு கொடுக்கலாம் தான் பூண்டு வெங்காயம் கருவாடு தொக்கு செஞ்சு கொடுக்க போறேன் பையனுக்கு.
கருவாடு தொக்கு, கருவாடு தொக்கு. ஆமா,
அதுதான் சரி வெங்காயம் பூண்டு உரிச்சுக்கலாம் உரிச்சு.
காலையில சிம்பிளா தோசை மாத்திரமா.
சரி போட்டு முடிச்சிங்களா?
அதெல்லாம் தெரியலையே.
சாவுமா தண்ணியில் கலந்தாச்சு நினைக்கிறீங்க?
தண்ணியில அடிக்கூடாது, அப்படியே தான் தும்மா தான் பண்ணணும்னாங்க.
ஆமா அப்படிதான் சொன்னாங்க. பாப்போம் சாப்பிட பார்ப்போம்.
இத்தனை வெங்காயமா?
உளிச்சு வைக்கலாங்க, நான் உளிச்சு எடுத்து வைக்கிறேன். இதே 3 கிலோ 100 ரூபான்னு வெங்காயம் இருந்தது.
ம்.
100 ரூபாய்க்கு வெங்காயம் வாங்கிட்டு போட்டேன்.
Okay okay.
1 kilo 100 ரூபாய்க்கு வித்துது. பூண்டு நல்லா பெரிய பெரிய கட்டி பூண்டு கட்டியும்.
மைனர் சவுண்டு கூட.
பூண்டு கிலோவே 100 ரூபாய் ஈரோட்டில் பெரிய பெரிய கட்டி பூண்டு 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன், 100 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். வெங்காயம் 3 கிலோ 100 ரூபா வாங்கிட்டேன். சந்தைக்கே போனாலும் ஊருக்குள்ளேயே வர்றதுனால அவ்வளோ இங்கேயே வாங்கிட்டேன் நான். சந்தைக்கு நேற்று போல பொருள் எல்லாம் இருந்தங்காட்டி விட்டுட்டேங்க.
கை பரவாயில்லையா?
என்னக்கடே துணி உளிச்சு காட்டி பரவாயில்ல கண்ணு, வீக்கு வலிக்கல.
கை பரவாயில்லையா?
இந்த கைக்கு இந்த கைக்கு வீங்க மாதிரி தெரியல கண்ணு.
ஆமா, இந்த கை வீங்கின மாதிரி இருக்கு.
ஆமா, என்னன்னு தெரியல, இந்த கை வீங்க மாதிரி இல்லை.
கொஞ்சம் ரெஸ்ட் எடு.
வேற என்ன ஒண்ணும் இல்லை.
ம்.
சாப்பிட போறதானே எவ்வளோ ஜாலியாக அதுதான் மல்ல ஓன வேலை செய்யறேன். பொறுமையாக செஞ்சுக்கணும்.
ம்.
எல்லாம் தூக்கு மாத்திரை கொடுத்தாலுமே செம தூக்கம். காலை 8 மணியாகி கூட எந்திரிக்கும் போல தூக்கம்.
ம்.
நீ கதவு தட்டிதான் எந்திரிச்சு, அவ்வளோ தூக்கம் நைட்டு.
சரி, ஞாயிற்றுக்கிழமை தானே, ரெஸ்ட் தானே, என்ன வேலை?
அதனால தான் கம்முட்டேன்.
வேற வரையும் கிளம்பிட்ட?
நம்ம வீட்டுக்கு போயிட்டு வரலாம் சொல்லி போய் 15 நாள் ஆகுது.
ஆ.
வாழைத்தாறு விட்டுருக்குது. வாழைத்தாறு பெருசா இருந்தா வெட்டிட்டு வந்துருவோம். சின்னதா இருந்தா பார்த்து தண்ணி வரலாம் தான் கேட்டு போறேன். போய் 2 வாரம் ஆயிடுச்சு.
Okay okay.
வந்தது வந்து போக முடியல, அப்பா கூட்டிகிட்டே போக மாட்டேங்கிறாரு. கூட அப்படி வச்சிருந்தேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரேன்.
நானும் இன்னும் போகவே இல்லை.
ஆமா, அதான் சரி வா போயிட்டு வரலாம்.
நானும் 2-3 வாரம் ஆச்சு போய் பார்த்துட்டு. அப்புறம் வேற எங்கே போகணும்னா?
போயிட்டு அப்படியே அரிசி எடுக்கணுங்க. அரிசி இப்போ சீசன் அரிசி இந்த வருஷம் மூட்டைக்கு 200 1000 ரூபா குறைஞ்சிருக்குது ஒவ்வொரு மூட்டைக்குமே. சரி, ஒரு மூட்டை அரிசி இருக்குதா, 2 மூட்டை எடுத்து கூட ஒரு வருஷத்துக்கே கிடக்கும். அரிசி எடுத்துக்கிட்டு வந்துடலாம், அட்வான்ஸ் கொடுத்துட்டோம்னா அவரே கொண்டு போட்டுருவாரு. அது சரி, அரிசியும் பணம் கொடுக்கலான்னு போவாங்க.
வருஷம் எத்தனை மூட்டை எடுப்ப?
வருஷமாக ஃபர்ஸ்ட் 4 எடுப்பேன். 4 இப்போ அப்படியே அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி படிப்படியாக குறைஞ்சி இப்போ 2 மூட்டைக்கு வந்துட்டேன்.
சரி,
போதுங்க, இந்த வீட்டில் ஒரு மூட்டை அரிசி இருக்குது.
Okay okay.
இன்னும் 2 மூட்டை எடுத்துனாவே அது அடுத்த வருஷத்துக்கு தான் ஆகும். இந்த ஒரு மூட்டையே எனக்கு இந்த வருஷத்துக்கு போதும்.
அரிசி பழசாக பழசாக நல்லா இருக்கும்.
சோறு நல்லா ஆகுங்கண்ணே.
ஆ.
சோறு குழந்து போவது, சோறு கொஞ்சம் ஒவ்வொருயாகும், அதுக்கு தான் எடுத்து போடுறது.
சரி, ஓகே, கிளம்புவோம்.
கிளம்பலாம். இட்லி அரிசி ஒரு சிப்பமா, சாப்பாடு அரிசி 2 மூட்டையும் எடுத்துட்டு வந்துருவோம்.
சரி, கிளம்பலாம்.
இதுதான் வாங்குறதுங்க.
கொஞ்ச நாள் கழிச்சு ஆடுறதுக்கு ஒரு ஆள் வரும். எங்க பக்கம் எங்க பக்கம் ஒரு ஆள் வரும்.
ஆமா,
அதை ஆட வச்சு காட்டுறேன்.
ஏய், என்னது பாக்குறா, இப்படி பாக்குறாடா வந்து என்னை பயப்படைக்கிற பாப்பா நம்ம வந்து
வருவா, என் புள்ள ஆடுறதுக்கு வருவா.
அதெல்லாம் ஆடிடுவா.
இங்க ஒரு டான்ஸ் மாஸ்டர் வருவாங்க.
ஆமா,
நான் சூப்பர் சிங்கர் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
Super singer. Super.
அல்ல அவன் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அப்புறம் வந்து ஆடுவா. சூப்பர் சிங்கர் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஸ்நாக்ஸ்.
உங்க சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் பெரிய வீட்டுல உட்காந்து சாப்பிட்டு வீட்டெல்லாம் கூட்டி விட்டு எல்லாம் வரலாம். தண்ணி அங்க இருக்குது, போதும்.
சரி போலாம். யாருப்பா அது? யாருப்பா அது புதுசா கெட்டப்ல? ஏ, கெட்டப்லாம் புதுசா இருக்கு. ஆஹா, நான் பார்க்கவே இல்லையே. புழுவு, கம்பளி புழு.
மேடம் வந்துருக்குமா?
ஆமா, மருந்து அடிச்சு விட்டாச்சு.
மருந்து பண்ணிக்கோங்கண்ணே.
ஓகே, வா.
உனக்கு சொன்னா மருந்து வாங்கி நேரத்தை தொலைச்சு
எல்லாம் ஃபுல்லா செடி ஃபுல்லா போட்டுட்டு இருக்கேன். மம்மி என்ன வீட்டுக்கு வந்தாச்சா?
ஓய் ஆமா சாமி, வந்தோம் சந்தோஷம் பாரு. எவ்வளோ இது சூப்பர். எல்லாம் நம்ம வீடு தானே.
ம், வாழை மரம் நல்லா வளர்ந்துருக்கு.
கத்தி எடுக்குது.
வாழை மரம் நல்லா விட்டுருக்கு.
இதுவும் வாழைக்காய் தான், இதுவும் மந்தக்காய் தான்.
ஆ அட ஆமா, உள்ளாரி விட்டுருக்கு.
ரெண்டு தார் விட்டுருக்குது கண்ணு, மந்தந்தாரு.
ஆ ஓகே ஓகே.
கீழே பாருங்க.
சூப்பர். இது பூசணிக்காய் இருக்கலாம்.
அது என்னது?
அங்க ஒரு பூசணிக்கா
எதுங்கண்ணா ரெண்டு எது அது பொடிச்சிக்கிறவன செடிகள் தண்ணியில காஞ்சி போகுது. தண்ணி தண்ணி ஊற்றணும்.
வந்து ரொம்ப நாள் ஆச்சு. சத்தம் பாருங்க, ஓம் சத்தம், வீடு ஃபுல்லா வைப்ரேஷன் இருக்கு.
வீடு வந்துட்டோம்ல, வீடு வந்து அதை பார்த்துட்டு அப்படியே வந்து வீடு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு சந்தோஷம். அவ்வளோ கூட்டி இருக்கு.
சத்தம் பாரு, நல்லா வைப்ரேஷனா இருக்கு. ஆள் இருக்கிற மாதிரியே இருக்கும் வீட்டுக்குள்ளார. நல்லா இருக்கு. சும்மா அப்படியே அப்பா மட்டும் டெய்லி வந்துட்டு வந்துட்டு போவாரு. அதனால கொஞ்சம் ஒரு குடம் அதெல்லாம் சும்மா அப்படியே வச்சிருக்குது. ஸோ உள்ள போய் பார்ப்போம். என்ன திங்ஸ் எல்லாம் இங்க இருக்குல்ல, எடுத்துட்டு போக வேண்டியதெல்லாம் இருக்குது.
இங்கே ஒன்று அங்கே ஒன்று.
அதான் பாரு, அப்பா வந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே இங்கே தான் இருக்குது.
அதெல்லாம் இங்கே தான் வச்சுருக்காரு உங்கள் அப்பா.
நம்ம எடுத்துட்டு போயிடலாமா?
என்ன எடுத்துக்கிட்டு உங்கள் அப்பா விடு.
ம், ஆமா, அதான் சொல்றேன், அப்பா டெய்லி வந்துட்டு தான் போவாரு.
பெட்டு இருக்குது. அவங்க அப்பா அவர் இங்கே படுப்பார் தானே. அவர் டெய்லி அவர் இங்கே வர்றது தானே, அதான் அவர் இது அப்படியே தான் இருக்கும்.
டெய்லி ஒரு ஆள் வீட்டுல இருக்கணும், வீடு காலியா இருக்கக்கூடாது. அதனால டெய்லி வந்துட்டு வந்துட்டு போவாரு.
A few moments later.
கொழுப்பு கொழுப்பான கொழுப்பு.
மூஞ்சி வச்சு விட்டுக்கலாம் பாரு.
காய் கூட காய் அழுவு இருந்தா காய் அழுகிரும்.
இங்க இருக்கு பாருங்க.
அம்மா, இதை பறிச்சு என்னம்மா பண்ண போற?
இதா சாமி.
டிஸ்ட்ரிபியூஷனுக்கையா?
ஆமா நல்லா இருக்குல்ல, அழகா இருக்குது.
ம்,
அக்கா நாளை அடுத்த வாரம் 24, 25 கண்ணு
அடுத்த வாரமாக்கா?
வாங்கக்கா. ஆ சரிங்கக்கா, கல்யாணமாங்கக்கா.
வந்துருங்க.
வந்தாமா
தம்பிக்கு கல்யாணம்.
ஆ சரிங்கக்கா.
வந்தா
நம்ம அம்மாவுக்கு எனக்கு நம்ம விஷம் ஆயிடுச்சு. அம்மாவை எங்கே போய் கண்டுபிடிக்கும்? நல்லா பிரிண்ட் ஆகிட்டு இப்படி விட்டுட்டு போனேன் எப்படி கண்ணு?
அவர் என்ன பண்ணுறது பாருங்க, தனியாக ரெண்டு பேரும் என்ன பண்ணுறது, அவங்களும் வேலைக்கு போயிட்டாங்க. ரெண்டு பேரும் தவிர வீடு சுத்தம் பண்ண முடியலக்கா.
கஷ்டப்பட்டு வீட்டை கட்டி அங்கே நம்ம வீடு தான்.
அது நம்ம வீடுதாங்க, அது சின்ன வீடுக்கா, அது தாரிசா சின்ன வீடு.
தருமபுரிக்கு பத்திரிக்கை வைக்க போனோம். வந்து அவங்கள பார்க்குமா வருவாங்க, வாமா நீ கல்யாணத்துக்கு வருவாங்க அப்படின்னு எனக்கு பார்த்தா பகிர்ந்து
ஆ
உய் உய்,
ஆகி போச்சு. சரி, அந்த அக்கா பார்த்து பத்திரிக்கை வந்து இது அந்த அக்கா இருக்குதுன்னு எங்கள் பையன் டப்புன்னு நிறுத்திட்டான்.
வெக்கமா?
தம்பிக்கு சொல்லுங்க, தம்பி வந்துருங்க.
சொல்லு
ஆ சரிங்கக்கா.
பாப்பா நல்லா இருக்கா?
ஆ சரிங்கக்கா,
பாப்பா
இந்த சாமி யா தங்கம்
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
வாங்கிக்க, ஒன்று வாங்கிக்க.
வாங்கி சாமி, இந்தா நான் தாங்க சாப்பிட்றதுக்கு வீட்டுல இருந்துட்டு
ம்,
ஒரு வளைகாப்பு
இருந்தேன்.
சரிங்கக்கா, எனக்குமே கஷ்டமா தான்க்கா இருக்குது.
சரிங்கக்கா.
சரி வரேன்க்கா.
அக்கா தான் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாங்களே.
நம்ம பழக்கம் அந்த அக்கா பழக்கடைக்கு போனால் சந்தைக்கு இந்த அக்காட்ட மட்டும் தான் வாங்குவேன். எல்லாத்துக்குமே நமக்கு 10 ரூபா விலை கம்மியாக இருந்த அக்கா போடும். நான் இந்த அக்கா ரெண்டு வார்த்தை பேசுவாங்கன்னு அது போல நான் இந்த அக்கா வந்தாலும் வந்துட்டேன்.
ஆ போயிட்டோம் போயிட்டோம். எங்க அம்மாவோட தோஸ்த் எல்லாமே இந்த ஏரியா தோஸ்த் எல்லாம். அம்மா கலகலன்னு பேசுறதுக்கு எங்க போனாலும் ஒரு கேங் இருக்கும். கேங் பெருசாயிட்டே போகுது. வாங்கண்ணா வாங்கண்ணா. அடுத்த செகண்ட் பத்திரிக்கை உள்ள.
நீங்களும் வாங்க.
வர்ற செவ்வாய்க்கிழமைக்கு பூச்சாட்டுங்க. அடுத்த வாரம் செவ்வாய் புதன் வந்து பண்டிகை.
அப்படி சாப்பிட்றேன்.
எல்லாரும் பண்டிகை வந்து கலந்துங்க.
சரி சரிங்க, ஓகே.
ஸோ நம்ம இந்த வீட்டுக்கு எதிர்ப்பால இருக்கிற கோவிலோடைய ஃபங்க்ஷனு, அது இன்விடேஷன்.
இல்லை, அடியில் உடஞ்சிருக்கு.
ஒரு வாட்டி கால் அவ்வளோதாங்கண்ணா. ஒரு 8 மணி வரைக்கும் தூங்கிட்டேங்கண்ணே.
யாருமா யாருமா? சப்ஸ்கிரைபரா?
நல்லா இருக்கு சாமி, நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நீங்க எங்க வந்தாலும் சப்ஸ்கிரைபர் தான்.
கொடுத்தாங்க. பையனுக்கு பிறந்தநாள் பாருங்க.
ஓ, அவங்க பையனுக்கு பிறந்த நாளா?
சொல்லிட்டு தாங்க. அந்த பொண்ணுக்கு அம்மா அப்பாலாம் இல்லையா, அதனால உங்கள்கிட்ட தான் நான் பையனுக்கு ஆசீர்வாதம் வாங்கினேன்.
ம். ஓ.
நல்லா இருப்பான் சாமி, என் பேர் நல்லா இருப்பான் அப்படின்னு நல்லா பேசுவாங்க.
ம். எதுக்கு எல்லாம் கூட்டி விட்டுட்டு இருக்க? குப்பையே இல்லை.
பாருங்க, குப்பையா இருக்கிற கூடு கூட்டிட்டு நீட்டாக இருக்கும்.
அங்கேருந்து வந்தாச்சா?
வந்தாச்சு கடை வந்து சாப்பிடுங்க. மணி பாரு 12 மணி.
12 மணிக்கு சாப்பிட்ற காலையில்.
காத்தால சாப்பாடு. அப்புறம் எங்க நம்ம உடம்பு ஒழுங்கு வரும். வந்து அவசரமாக தோசை சுட்டு அப்பாவுக்கு சுட்டு போனடிக்க அப்பா நான் அங்கே தான் இருக்கிற அரை மணி வரல.
Okay okay.
சரி, எனக்கு 3 அப்பாவுக்கு 3 உனக்காட்டி நீ தான் சாப்பிட்டுங்கிற.
நான் சாப்பிட்டேன்.
சரி, நான் சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அப்போ ஆயாடிக்க போகிறது.
அவ்வளோதான். ஒரு மணிக்கு போலாண்ணா.
ஆமாம், நீ எங்கேயும் ஈரோடு போறங்கிற.
நான் ஈரோடு போயிட்டு அரை மணி நேரத்துல வந்துடுவேன். நீ ரெடியாகி குளிச்சு ரெடி ஆயிரு, நான் வந்துடுறேன் பின்னாடியே.
சரி சரி சரி, சாப்பிடு.
ஆ சரிம்மா.
வா, நம்மளாம் சேர்ந்து சட்னியும் இட்லியும் சாப்பிடலாம் வாங்க. கடலை சட்னி தான் இருக்குனே வாங்க.
இட்லியா? இட்லி எங்க போறது?
இட்லி சாரி, தோசையும் தேங்காய் சட்னி சட்னியும் வாங்க, சேர்ந்து சாப்பிடலாம்.
ஆ சரி. அது வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சா?
வந்து எடுத்து சொல்லுங்க.
ம் ஓகே.
அரிசி வரும் மேலே போட சொல்லிட்டேன். இந்த வீடியோ வந்து நாங்கள் நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்க, நாங்கள் எங்கே போகிறோம் என்ன வாங்குறோம் பண்ணுறோன்னு எல்லாமே முழுசாக கொடுப்போம். இன்னைக்கு கூட காலையிலேருந்து தான் எங்கள் வீடியோ எடுத்துருக்குறோம். இன்றைக்கும் கூட நாங்கள் பெரிய வீடு போனோம். நீங்கள் நினச்சிருப்பீங்க, ஏமா அந்த வீடு விட்டு இங்கே வந்துருக்கிறீங்க. இதுவும் சொந்த வீடு தான், அதுவும் சொந்த வீடு தான். இது வந்து வேலை நமக்கு பக்கமாக இருக்குது, சொந்த பந்தம் எல்லாம் பக்கமாக இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட அண்ணன் வீட்டில் கறி விருந்து தெவத்துக்கு போனோம், தெவத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க போய் நீ கறி விருந்து கிளம்பு போகிறோம். அதனால எதுவும் நினச்சிக்காதீங்க. அப்பா டெய்லி அந்த வீடு போய் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிட்டு தான் டெய்லி வருவார். இன்னைக்கு நாங்கள் போய் எல்லாம் சுத்தமாக டெய்லியாக அவளை கூட்டி விட்டு எல்லாம் கழுவி விட்டு வாழைப்பழம் பறிச்சுட்டு வாழைக்காய் வச்சிருக்குது, மந்தப்பழம் எல்லாம் வந்து
அங்க போனோடனே உன் கேங் எல்லாம் அங்க சூழ்ந்துட்டாங்க.
அங்க போனமே யாரை போயிட்டு படி எல்லாம் வந்தாங்க. எனக்கு அவ்வளோ மனசு ஒரு கண்ணீரே வந்த மாதிரி மனசுலாயிருச்சு. ஏன் என்னை பத்தி உங்களுக்கு தான் தெரியும், நான் எப்படி பழவேன், நான் எப்படி எப்படி கேட்டேன்னு உங்களுக்கு தெரியும். மெயினா எனக்கு எங்க போனாலுமே
அத வந்த உடனே அது அந்த அக்கா வந்துட்டு ஏன் காப்பானுங்க ஏன் காப்பானுங்க.
பழைய சந்தையில பழம் வாங்குறீங்க, தெற்கு பக்கத்துல சந்தையில பழம் வாங்குறாக்கா நீங்க எதுக்கு அங்க போனீங்க அப்படின்னு உங்க பையன் கல்யாணத்துக்குன்னு பத்திரிக்கை வந்து கண்டிஷனா வந்தாங்க. கல்யாணத்துக்கு கண்டிஷனா அங்க போவோம். நல்லா ஜாலி, எது வீட்டுக்காரவங்க நல்லா பேசுனாங்க.
சரி
பேசிட்டு நோம்பி போடுறாங்க. இப்ப புது வீட்டுக்கு பக்கத்துல வர செவ்வாய்க்கிழமை பூச்சாட்டுறது, அதுக்கு பத்திரிக்கை கொடுத்தாங்க. வாங்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு சாமான்லாம் இருந்து எடுத்துட்டு நான் வந்துட்டு இப்பதான் சாப்பிட்றோம். நாங்கள் எல்லாம் சாப்பிடலாம்.
சரி.
அந்த வீடு அதுவும் நம்ம வீடு தான், இது நம்ம வீடு தான். ஏமா நீங்க அங்கிருந்து இங்க வந்துட்டீங்கன்னு நினைப்பீங்க. எல்லாம் நம்ம வீடு தான். எங்க இருந்தாலும் என்ன, இங்கேயும் இருப்போம் அங்கேயும் இருப்போம். நீங்க சொல்லி என்ன தூண்லயும் இருப்போம் துரும்புல இருக்கிற மாதிரி நம்ம அங்கேயும் இருப்போம் இங்கேயும் இருப்போம். எல்லாம் நம்ம வீடு தான். நம்ம வந்து மெயினா வந்து நீங்க நம்ம வீடை வந்து சந்தோஷம் பாருங்க. குடும்பங்கிறது வந்து சந்தோஷம், சலுப்பு, சங்கடம் எல்லாத்துக்கும் குடும்பத்திலயும் இருக்கும். அதே மாதிரி எல்லாத்துக்குமே இருக்குது. அதை நீங்க பெருசா நினைக்காதீங்க. நம்ம எப்பவும் ஜாலியா என்ஜாயா இருப்போம். நம்ம அப்படிதான் நம்ம இருக்க போறோம்.
ஆமா, நம்ம வீடியோ வந்து பாஸ், நம்ம வீடியோ பார்த்தா 4 பேர் ஜாலியா இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம வீடியோ ஜாலியா மட்டும்தான் இருக்கும்.
ஆமா, ஜாலியா இருக்குன்னு தான் இருக்கணும். ஆமா, நீங்க கஷ்டத்தையே அம்மா நீங்க என்னம்மா அதுன்னு நீங்க எதுவுமே நினைக்காதீங்க. நம்ம வீடியோ எப்பயும் ஜாலியான வீடியோ தான், ஃபன்னான வீடியோ தான். முழுசா பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் என்னென்ன வீடியோ போடணும் நீங்க சொல்லுங்க. நம்ம வீடியோ போட்டு நம்ம லைஃப் வீடியோ நல்லா கொண்டு போகணும், நல்லா என்ஜாய் பண்ணி ஜாலியா இருக்கணும். இதுக்கு மேலேயாச்சும் ஏன்னா எனக்கு எல்லா வேலையும் முடிஞ்சு நான் ஜாலியாக சின்ன விளையாட என்ஜாய் மட்டும் தான் பண்ண போறேன். அதுக்கோசரம் தான் இங்க வந்த காரணமே. ஏன்னா எல்லாரும் இங்க இருக்கிறனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அங்க எனக்கு தனியா வச்சு உள்ள அடைச்சு வச்ச மாதிரி எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது. என்னாலே முடியல. முடியாததா வெளியில வந்த காரணமே வேற ஒண்ணும் கிடையாது. அதுல நம்ம வீடுதான். அதை ஜாலியா நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அம்மா கேங்க ஒரு சர்வீஸ் பண்ணுவீங்க.
சரி, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டாடா பாய், சி you.
சீக்கிரமா இந்த இடத்துல அந்த கோல்டு ப்ளே பட்டன் மாட்டுறதுக்காக ஒரு ஹெல்ப் பண்ணி விடுங்கல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணி. 1 மில்லியன் ரொம்ப நாளா திணறிட்டு இருக்கு.
ஆமா,
சரி, அடுத்த
இன்னும் மத்தியானம் அண்ணன் கறி விருந்து போகிறோம். நான் நீங்க எல்லாம் வேணா சாப்பிடலாம்.
வீடியோ கறி விருந்தில் சந்திப்போம். டாடா.